அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். TET paper 1 1 2 notification வந்துருச்சு. exam வந்து நவம்பர் 15, 16 Date கொடுத்துட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் போயிட்டுருக்கு. அடுத்த மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் அப்ளை பண்ணலாம். அவன் எல்லாம் மறக்காமல் அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டு விசிட் இருந்தாங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கிளிக் ஆல் அப்படின்னு கொடுத்து வச்சுருங்க. நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெட் எக்ஸாமுக்காக நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா, TET paper 1 paper 2 ரெண்டுக்குமே நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு psychology classes, டீட்டெயிலான psychology classes already நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா psychology பற்றி ஒரு யூடியூப்பில் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்குங்க. ப்ளஸ் நம்ம சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி டுடே, இன்றைக்கி வந்து 27/8/2025 இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இன்றைக்கி நம்ம psychology கிளாஸுக்கான ஃபஸ்ட்டு கிளாஸ் நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாத்துக்குமே ஃப்ரீ தான். இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிளாஸ் யார் வேணுமாலும் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணி ஃப்ரீ கிளாஸாகவே அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். கிளாஸோட லிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணிடுறேன். நீங்கள் CLASS link அப்படின்னு இருக்கும், அந்த CLASS லிங்கில் டச் பண்ணி உள்ளே வந்துக்கலாம். இல்லைன்னா என்னுடைய WhatsApp நம்பருக்கு I want psychology class அப்படின்னு சொல்லிட்டு WhatsAppல் மெசேஜ் பண்ணி பார்த்துக்குங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெல் ட்ரெயின்டு டீச்சர். கண்டிப்பாக நீங்கள் psychology யில் அவுட் ஆஃப் 27 மார்க் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கிளாஸஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரெல்லாம் TET paper 1 paper 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த மெசேஜை இந்த லிங்க்கை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்க எல்லாருமே வந்து அட்டன் பண்ணி பார்க்கட்டும். அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக அந்த கிளாஸை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு லீவு நாளில் யாரும் நம்ம வெளியில் போகிறோம் அங்கே போகிறோம்னு நினச்சி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு கிளாஸஸ் விட்டுட்டோம்னா லைவ் கிளாஸ் தான் நம்மளுக்கு போகும். ப்ராப்பராக டெஸ்ட் கிளியர் ஸ்ட்ரக்சராக டெஸ்ட்டு கொடுத்துருவோம். நம்ம பயிற்சி மையத்தில் TET paper 1 paper 2க்கு psychology க்கான மெட்டீரியல்ஸ் கிளாஸ் வேணுமா கிளாஸ் வாங்கிக்கலாம், டெஸ்ட் பேட்ச் வேணுமா டெஸ்ட் பேட்ச் எடுத்துக்கலாம், மெட்டீரியல் மட்டும் வேணுமா மெட்டீரியல் மட்டுமே வாங்கிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்ம அவைலபிலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக கிடைக்கும். எல்லா சப்ஜெக்ட்டுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணுமோ அந்த சப்ஜெக்ட் மட்டும் கிளாஸ், அந்த சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமே கிளாஸஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். அது மாதிரி டெஸ்ட் பேட்சஸ் அட்டன் பண்ணிக்கலாம். எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறோம். மிக குறைந்த கட்டணம், நிறைவான கல்வியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வாய்ப்புகளை, அரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி இந்த வருகிற TET தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளி ஆசிரியராக செல்வதற்கு எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாகவும் எங்களோட ட்ரஸ்ட்டோட சார்பாகவும் உங்களுக்கு நான் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மறக்காமல் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இதை ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். psychology யில் எப்படிலாம் psychology வரும், எங்கேருந்தெல்லாம் வரும் கொஸ்டின்ஸ் அப்படின்னு டீட்டெயில்டாக கிளாரிஃபிகேஷனாக இந்த psychology classes வந்து அவ்வளோ தெளிவாக டீட்டெயில்டாக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். தேவை எதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.